உறவு துண்டித்திருக்கும் நேரத்தில் ஹஜ்ஜு செய்தால் ஏற்றுக்கொள்ளப்படுமா என்று கேட்குறாங்க. குடும்ப உறவுகளை துண்டித்து வாழ்வதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கண்டிச்சிருக்கிறாங்க. லா யத்ஹுலுல் ஜன்னத காத்தே, குடும்ப உறவை துண்டித்து வாழ்பவன் சொர்க்கம் நுழைய மாட்டான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறாங்க. குடும்ப உறவை பேண வேண்டும் என்று மார்க்கம் பலுவளவில் எங்களுக்கு வலியுறுத்தி இருக்கிறது. குடும்ப உறவை முன் துடிப்பது என்கிறது ஹராம் என்கிற அளவுக்கு கண்டிக்கப்பட்டிருக்கிறது. எனவே நாங்கள் குடும்ப உறவுகளை முறித்து வாழக்கூடிய ஒரு வாழ்க்கை முறையை நம்ம தவிர்க்க வேண்டும். ஆனால் குடும்ப உறவை முறித்திருக்கக்கூடிய ஒருவர் ஹஜ்ஜி செய்கிறார். இந்த ஹஜ்ஜி பாத்திலாகுமா, ஹஜ்ஜி செல்லாமல் போகுமா என்று கேட்டால், ஹஜ்ஜை செல்லாமல் ஆக்கக்கூடிய காரியங்களில் ஒன்றாக குடும்ப உறவை முறித்தல்ங்கிறது கிடையாது. குடும்ப உறவை முறிக்கிறதுங்கிறது தவறு என்று சொன்னாலும் அது அதனால் அவருடைய ஹஜ்ஜி பாத்திலாகுமா என்று கேட்டால் ஹஜ்ஜி பாத்திலாகாது. சரி என்னன்னு சொன்னால், நம்ம குடும்ப உறவுகளை அதாவது முறிச்சிருக்கக்கூடிய நாங்கள் அதை தவற உணர்ந்து அவங்களோட குடும்ப உறவை பேணுறதுக்கு நாங்கள் முயற்சி செய்யணும். சில பேர் நாங்கள் நினைக்கலாம் எப்படின்னு சொன்னால், குடும்ப உறவை பேணுறதுன்னா எப்படின்னா, எங்கள் வீட்டுக்கு அவங்க வந்தாங்கன்னா அவங்க வீட்டுக்கு நாங்கள் போவோம், அவங்க கல்யாணத்துக்கு எங்களுக்கு சொன்னாங்கன்னா அவங்களுக்கு நாங்கள் கல்யாணத்துக்கு சொல்லுவோம், எங்களோட அவங்க பேசுனாங்கன்னா நாங்கள் அவங்களோட பேசுவோம். இது இதைத்தான் குடும்ப உறவாக நாங்கள் வச்சிட்ருக்கிறோம். ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, இது குடும்ப உறவை பேணுறது கிடையாது, அவங்க செஞ்சாங்க எங்களுக்காக நாங்கள் செய்கிறது. உண்மையாக குடும்ப உறவை பேணுறவன் யாருன்னு சொன்னால், அவங்க எங்களை ஒதுக்கினாலும் அவங்களோட சேர்ந்து போகிறது, அவங்க எங்களை வெட்டி நடந்தாலும் அவங்கள ஒட்டி நடப்பதுங்கிறது தான் உண்மையான குடும்ப உறவை பேணுறது என்று சொல்லி சொல்கிறாங்க. எனவே இந்த உறவை முறித்திருக்கிற முறித்திருக்கிற நிலையில் நாங்கள் இருந்தால் உறவுகளை புதுப்பித்து கொண்டு நாங்கள் ஹஜ்ஜி செய்கிறது தான் சிறந்த வழி. ஆனால் ஹஜ்ஜி பாத்திலாகுமான்னு கேட்டால் ஹஜ்ஜி பாத்திலாகாது.